السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله எல்லாம் நல்லாவுடைய திருமதி ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவ்வாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சபைகளை நாம் எல்லாம் கொண்டு கொண்டிருக்கிறோம் இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்லர் ரஹ்மான் அல்லாவுக்கே புகழ் அடைக்கும் என்று அல்லாஹை போற்றி போனவனாக இந்த உரையை தோம்புகிறேன் கணித்துக்குரிய சகோதரிகளை தொடர்ச்சியாக இறை நினைவுகளும் அதனுடைய நன்மைகளும் என்ற தலைப்பிலே நபிகம் சரதாய தந்த கற்றுத்தந்தை நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறோம் அந்த அடிப்படையில் நேற்று வரைக்கும் ஏறத்தாழ ஏழு கஸ்பிகை இல்லை ஏழு திக்கிற கிடைக்கும் நம்ம பார்ப்போம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது ஒரே ஒரு திக்கிறது தான் ஒரு திக்கிறதான் அதனுடைய நன்மை என்ன அந்த திக்கடைய பின்னணி என்ன அது பார்க்கணும் பின்னணி வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பின்னணி நான் சொல்லித் இந்த திக்கிறக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பின்னணி என்பது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம் இருந்தாலும் இந்த நேரத்தில் சொல்றது கொஞ்சம் சூட்டபலா இருக்கும் அதாவது என்ன இருக்கிறதுனா சுபகானந்தா அல்ஹந்தில்லா அவ்வா அக்பர் இந்த மூணையும் சேர்த்து ஒரே நேரத்தில் சொல்றது எத்தனை முறை ரசுல்லா சொல்லி தந்தாங்க சுபகானந்தா முப்பத்தி மூணு தடவை அல்ஹந்தில்லா முப்பத்தி மூணு தடவை அல்வா பக்தர் முப்பத்தி நாலு தடவை சரியா

நஷ்டத்துக்குள்ளாகவே மாட்டாரு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா சாதாரண பாக்கியம் இல்லை அப்ப என்ன வணங்குது அஞ்சு வந்து கொடுக்கும் அஞ்சு நேரம் கொடுக்கும் அப்புறம் இந்த தசு இந்த தசு இடைத்தன்மை இரண்டாம் நன்மை அதாவது இந்த செய்தி வந்து புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டுல ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு நேரம் தொழில சொல்றது

அதை விட சிரம இருந்தது நீங்கள் ஒவ்வொரு நேரம் தூங்க தூங்கப்போயிங்க இரவு நேரம் தூங்கப்போகிறதுக்கு முன்னாடி நினைச்சிங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லக்கா அப்படிங்கிறாங்க இது ரெண்டாவது தானே சரியா இதுக்கு பின்னாடி என்ன எப்படி இதை சொல்ல சொன்னார் அப்படின்னு பார்த்துங்கன்னா இந்த இதே அணி செலவம் முகாமிய ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு நீ பார்க்குறது என்ன வருதுன்னா இந்த செய்தி அறிவிக்கிறது யாரு பார்க்க சகா பாக்கவே ஆறு முதல்ல பார்க்கணும் இப்போ இது செய்தா நமக்கு தெரிஞ்சுச்சு சரியா

ஸ்டேட்டஸு வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் பார்த்து நைன்ட்டி ஸ்டேட்டஸெல்லாம் வைக்கிறது எத்தனை ஸ்டேட்டஸ் எடுக்கிறாங்க ஒன்று முப்பது ஒன்று முப்பது மிட் ஆயிடுச்சு ஒன்று முப்பது ஸ்டேட்டஸ் எடுக்கிறாங்க நம்ம போய் எப்படி தெரியும் யார் பார்க்கும்போது யார் ஒரு ஆள் ரெண்டு முப்பதுக்கு ஒரு ஆள் பார்த்துருக்காரு ரெண்டு முப்பதுக்கே இப்படி தூங்கினா எப்படி சூடு பார்க்க முடியும் வர முடியல அவ பாருங்க நைட் உட்கார்ந்தாலே செல்போன் எடுத்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டதான் இருக்குது அப்படி இல்லாதவங்க இருக்கிறாங்க வச்சுட்டு அதான் இந்த கஷ்டம் சொல்லி தூங்க மக்களும் இருக்கிறாங்க அதே நேரத்தில் இது மாதிரியான ஒரு நிலையை கடைபிடிக்காத வகையில் இந்த செய்தி கட்டிடங்கள் வரக்கூடிய இருந்து நைட்டு பழக்கும் பொழுது